அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நிழலை தேடுபவன். கதையாசிரியர் எ.ஆர். முருகேசன். கதைப்பதிவு செப்டம்பர் 11, 2020. அடர்த்தியான பனிக்காற்று நாசித்துவாரங்களில் நுழைந்து நெஞ்சுக்கூட்டை நிரப்பி குளிர வைத்தது. தலையோடு சேர்ந்து காதுகள் இரண்டையும் மப்ளரால் மூடி கழுத்தில் கட்டியிருந்தாலும் உடல் உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தது. இந்த மப்ளர் பல வண்ண நூல்களால் அன்புடனும் பாசத்துடனும் பின்னப்பட்டது. வண்ண கலவைகள் ஒழுங்கில்லாமல் பரவியிருந்தாலும் அதன் மீது எனக்கு தனிப்பட்ட காதலே உண்டு. முக்கால் பாக தலையை மூடியிருக்கும் மப்ளர் ஒரு அற்றிணை பொருளாக கண்களுக்கு புலப்பட்டாலும் அதன் உள்ளீடுகளில் உயிரோட்டமான உணர்வுகளை ஊடுருவியிருந்தன. மனைவியின் மென்மையான கை விரல்கள் தலைமுடியை பாசத்துடன் கோதி விடுவது போலவே தோன்றும். அவள் அருகிலில்லாத நேரத்தில் கூட அரூபமான உருவத்தோடு ஆழ்மன பிணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான இணைப்பு பாலம். அருகில் ஆளர்வம் கேட்டு திரும்பி பார்க்காமலே அவள்தான் வருகிறாள் என்பதை நுண்ணுணர்வு மூலம் உணர்ந்து கொண்டேன். அவளுக்கே உரிய பெண்மனத்துடன் என்னை உரசிக்கொண்டு நடந்து வருகிறாள் என்பதை காற்றில் வீசும் இளம் சூடான உடல் வெப்பமும் உணர்த்தியது. நீயும் வந்துட்டியா? நான் தான் உன்னை வர வேண்டாம்னு சொன்னேன்ல என்று நேர்பார்வையுடன் பாதையில் கவனம் வைத்து கொண்டு நடந்து கொண்டே கேட்டேன். அதன் பிறகு இன்னொரு கேள்வியை கேட்க வேண்டும் போல் இருந்தது. தோன்றிய வேகத்தில் சற்றென்று மறந்து போனது. அது எதை பற்றியாக இருக்கும் என்று மிகவும் தீவிரமாக யோசித்து பார்த்து நினைவுக்கு வரவில்லை. ஆனால் எனக்கு அவளுக்குமான இடைவெளி அதிகரித்திருப்பது போன்ற தோற்றத்தை உணர்ந்து கொண்டே இருந்தேன். நான் அதை பற்றி அதிகம் சிந்திப்பதற்கு முன் அவள் பேச ஆரம்பித்தாள். உங்களை தனியா அனுப்பிட்டு என்னால தூங்க முடியல. அவள் குரலில் உண்மையான கரிசனம் இழைந்தோடியது. அந்த கரிசனம் நான் இதற்கு முன் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்பதை மறக்கடித்து விட்டது. இரவு படுக்கும்போது என் மேல் கையை போட்டுக்கொண்டு தூங்குவதில் அவளுக்கு ஏதோ ஒரு வகையான பாதுகாப்பு உணர்வு உண்டாகிறது. நிம்மதியான சலனமில்லாத உறக்கம் தழுவுகிறது என்று பல முறை கூறியிருக்கிறாள். சளி பிடிச்சு நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு சொன்ன, மூச்சு விடும்போது கர்கர்னு சத்தம் வருதுன்னு டாக்டர் உன்னை பணியில போக வேண்டாம்னு சொன்னாருல்ல. அவள் அதற்கு பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக நடந்தாள். ஆனால் அந்த அமைதியை கேள்விக்கான விடையை அற்புதமாக உணர வைத்தது. உங்களை விட என்னோட உடம்பு ஒன்னும் ஒசத்தி இல்லை. சில நிமிடங்கள் ஒன்றும் பேசாமல் நடந்தோம். காலை சூரியன் இப்போதுதான் பனியை விலக்கி கொண்டு மெதுவாக செந்நிற முகம் காட்டினான். சுற்றிலும் மரங்கள் வரிசையாக நடப்பட்டு ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருந்ததால் அதன் அடியில் பனிக்காற்று சூரிய ஒளியிடம் சிக்காமல் ஒளிந்து கொண்டிருந்தது. மெல்லிய வெண்படலத்தினுள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிலர் நடைபயின்று கொண்டிருந்தார்கள்.
வாக்மேனில் பாடலை ரசித்து தலையாட்டிக்கொண்டே வேகமாக ஒருவன் எங்களை கடந்து சென்றான். காது துளைகளில் பனிக்கு பதில் இசை புகுந்து கொண்டிருந்தது. அவன் உணர்வது வெப்பத்தையா குளிரையா என்பது இசையை பொறுத்தது. அவன் எங்களை வேற்று கிரகத்து மனிதர்களைப் போல் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடையின் வேகத்தை அதிகரித்தான். குளிருது என்று கூறிக்கொண்டே மிக நெருக்கமாக வந்து என் கைவிரல்களுடன் தன் கைவிரல்களை கோர்த்து கொண்டாள். உன்னோட கை ஜில்லுன்னு இருக்கு, பனியில வராதேனா கேட்டாதானே. ஆனா உங்க கை சூடா இருக்கு. ஜில்லென்ற கையால் எழுந்த எரிச்சல் அவள் பதிலால் காணாமல் போனது. இதமான சூடு என் கைவிரல்கள் மூலம் அவளுக்கு கிடைக்கிறதே. எங்களுக்கு முன்னே அம்மாவும் மகளும் அடிக்கடி எங்களை திரும்பி பார்த்து கொண்டே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். இவர்களும் எங்களை ஏன் அடிக்கடி திரும்பி பார்த்து செல்கிறார்கள், எங்கேயோ பார்த்த முகமாக இருக்கிறதே என்று நினைத்திருப்பார்களோ. இருவரும் சுடிதார் அணிந்திருந்ததால் வேறுபடுத்தி பார்க்க சில நொடிகளானது. தளர்ந்த உடம்புடன் சற்று குண்டாக இருந்தவள்தான் அம்மா என்று வேறுபடுத்தியது. இருவருக்குள்ளேயும் ஒரு விதமான அந்யோன்யம் மிதந்து கொண்டிருந்தது. நெருக்கமான தோழிகளைப் போல் மிகவும் இயல்பாக பேசி சிரித்து கொண்டு நடந்தார்கள். அந்த அம்மாவுக்கு ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் தன் மகளின் ஆண்மை அந்த தாய்க்குள் பாதுகாப்புணர்வையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தியதை அவள் உடல் மொழியின் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அம்மா 40 வயதை தாண்டி இருந்தாள். மகள் காலேஜ் படிக்கிறாள் என்றே கணிக்க தோன்றியது. 18 வயது இருக்கலாம். மனைவி ஏதாவது சொல்வாள் என்று எதிர்பார்த்தேன். இவர்களை போன்ற ஜோடிகளை பார்க்கும்போது அவள் எப்பொழுதும் ஒரு கருத்தை பெருமூச்சுடன் கூறுவாள். இன்று அது வெளிப்படவில்லை. ஒருவேளை அடிக்கடி அந்த கருத்தை கூறி சலிப்படைந்து விட்டாளா, அல்லது இத்தனை வயதுக்கு பிறகு அதை பற்றி நினைத்து என்ன ஆகப் போகிறது என்று நினைத்து விட்டாளா தெரியவில்லை. எப்போதும் என் பார்வையும் நடவடிக்கையும் கவனித்து என் மனதில் ஓடுவதை புரிந்து கொண்டு கேலி தொனியுடன் குரலில் தன் கருத்தை கூறுபவள் இன்று ஏதோ எதுவும் பேசாமல் அமைதியாக நடந்தாள். நமக்கு ஒரு மக பிறந்திருந்தா இவ்வளவு மாதிரி தானே இருந்திருப்பா என்று தன் குரலில் அவளுடைய கருத்தை வெளிப்படுத்தினேன். தப்பா சொல்றீங்க, நமக்கு கல்யாணமான மறு வருஷமே பொண்ணு பிறந்திருந்தா இந்த நேரம் அவளுக்கு இந்த வயசுல பொண்ணு இருந்திருக்கும் என்றாள் வேகமாக. அவள் கூறியதில் இருந்த உண்மையை ஒப்புக்கொண்டதற்கு அடையாளமாக தலையசைத்தேன். பொம்பளை பிள்ளைங்க மேல ஏன் அவ்வளோ ஆசையா இருக்க? கேள்வியை கேட்டுக்கொண்டே அவள் கருத்தை கேட்க காதுகளை தீட்டிக் கொண்டேன். ஆனால் அவள் எந்தவித உணர்ச்சியையும் வெளிப்படுத்தவில்லை. அவளுடைய வழக்கமான பதிலை எதிர்பார்த்து மீண்டும், ஆம்பளை பிள்ளைங்களை மட்டும் ஏன் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது என்றேன். இந்த கேள்வியை இதுவரை 1000 முறையாது அவளிடம் கேட்டிருப்பேன். அதற்கு எப்போதும் ஒரே மாதிரியான பதிலை கோபத்துடனும் எரிச்சலுடன் வெளிப்படுத்துவாள். ஆனால் இன்று ஏனோ மௌனமாக எந்தவித உணர்ச்சிகளையும் பரவ விடாமல் நடந்து கொண்டிருந்தாள். மீண்டும் அவளை சீண்டுவதற்காகவே, இல்ல குழந்தை பிறக்கும்னு வைத்தியம் பாக்குறப்பெல்லாம் பொண்ணு பிறக்கணும்னு தானே வேண்டிக்குவ என்று மீண்டும் கேட்டேன். அதற்கு எதிர்வினை உடனே நிகழ்ந்தது. உங்களுக்கு காரணம் தெரியாதாகும் என்று செல்லமாக கோபித்துக் கொண்டாள். சில நொடிகள் ஏதோ சிந்தனைக்குட்பட்டது போல் மௌனமாக நடந்தவள், ஆம்பளை பசங்க எல்லாம் கல்யாணமான உடனே பெத்தவங்களை தவிக்க விட்டு விட்டு பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தனியா போயிடுவாங்க. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை, புருஷன் வீட்டுக்கு போனாலும் பெத்தவங்கள மறக்க மாட்டாங்க. இதை தான் எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், வேணும்னே கேக்குறீங்க, பழைய நினைப்புகளை தூண்டி விடுற மாதிரி இருக்கு என்றாள். ஆனா இந்த பாடத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்து நமக்கு பிறந்த மகன் இல்லையே, என் தம்பி தானே. நான் விடாமல் அவளை வம்பிழுத்தேன். மகனா இருந்தா என்ன, உங்க தொம்பியா இருந்தா என்ன, எல்லா பசங்களும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க தானே என்றாள். தம்பியை தான் எரிச்சலுடன் தொம்பியாக மாற்றி பேசினாள். திருமணத்திற்கு பிறகு மனைவியின் பேச்சை கேட்டு தனி குடத்தனம் சென்ற தம்பி ஏற்படுத்தி சென்ற காயம் இன்னும் புரையோடிய புண்ணாக ஆறாமல் வலித்து கொண்டிருந்த மனதை தான் அவள் பேச்சு வெளிப்படுத்தியது. மனைவியின் சிந்தனையை யோசனையை நடுநிலையோடு இருந்து சீர்தூக்கி பார்த்து முடிவெடுத்து செயல்படுத்துவதில் அவன் வல்லமை பெறவில்லை என்று தோன்றுகிறது. ஏனென்றால் என் திருமணத்திற்கு பிறகு தம்பியை தவிக்க விட்டு நான் தனி குடித்தனம் செல்லவில்லை. அதற்கு காரணம் பிளவு ஏற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகளை என் மனைவி அப்போது வெளிப்படுத்தவில்லை. சொல்லப்போனால் அவன் நிரந்தரமில்லாத வேலையில் இருந்தபோது அவனுக்கு பக்கம்பலமாக இருந்து சரியான வழியை காண்பித்து மேலே ஏற்றி விடுவதற்கு அவளும் துணையாக இருந்தாள். சில சமயங்களில் ஆழ்ந்து சிந்திக்கும் போது தம்பியின் இடத்தில் நான் இருந்திருந்தால் எப்படி நடந்திருப்பேன் என்று மாற்று சிந்தனை ஏற்படும். ஒருவேளை என் மனைவி அந்த சமயத்தில் தடி குடுத்தனம் சென்று விடலாம் என்று உங்கள் தம்பிக்கு ஒரு உதவியும் செய்ய வேண்டாம் என்றும் தடுத்து நிறுத்தி முரண்டு பிடித்திருந்தால் நான் அந்த தருணத்தில் எப்படி நடந்து கொண்டிருப்பேன் என்று இப்போது யோசித்து பார்க்கும்போது ஒரு முடிவுக்கு வர இயலவில்லை. நானும் என் தம்பியை போல் முடிவெடுத்திருப்பேனா என்ற சந்தேகம் இப்போதும் இருக்கிறது. ஒரு விஷயத்தில் நான் தெளிவாக இருந்தேன். இத்தனைக்கும் காரணம் பணம்தான். வசதி வாய்ப்பில் என்றைக்கும் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டதோ அன்றிலிருந்து பிளவுக்கான அச்சாரம் போடப்பட்டு விட்டது. அது தம்பியின் திருமணத்திற்கு பிறகு அவன் மனைவியின் மூலம் பெரிதாக்கப்பட்டது. ஆனால் சில மாதங்களாக தம்பியின் நடவடிக்கை சற்று புதிராகவே காணப்படுகிறது. எங்களுடன் நெருக்கமாக பழகுகிறான். அடிக்கடி போனில் பேசுகிறான். முக்கியமான வேலை இல்லாவிட்டாலும் கூட சென்னையிலிருந்து அடிக்கடி எங்களை சந்திக்க குடும்பத்தோடு வருகிறான். அவன் மகன்களை எங்களுடன் சுதந்திரமாக பழக விடுகிறான். முக்கியமாக அவன் மனைவி. மூத்தவன் பிறந்தபோது அவனை ஆசையோடு தூக்கிய கணத்திலே என் கையில் இருந்து பிடுங்கிக் கொண்டு சென்றவள்.
என்னை தொடக்கூட அனுமதிக்க மறுத்தவள் இன்று இத்தனை சுதந்திரம் கொடுத்து எங்களுடன் பழக விடுகிறாள் என்றால் அதற்கு காரணம் எதுவாக இருக்கும்? இந்த சிந்தனை என்னுள் ஓடிய கணத்திலே, தம்பி முன்ன மாதிரி இல்ல, இப்பதான் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நெருங்கி வரான் என்று அவள் கருத்தை அறிவதற்குள் முயன்றேன். நினைச்சுக்கிட்டு இருங்க, நினப்புதான் பொழப்ப கெடுக்குமா, வாரிசில்லாத சொத்துக்கு ஆசைப்பட்டு தாங்க நம்மளை நெருங்கி வரான். அவள் குரலில் கோபமும் அழுகையும் கலந்திருந்தன. அவள் கூறுவதிலும் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. ஆரம்பத்திலிருந்தே அவள் இதை பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கிறாள். அப்போதெல்லாம் நான் அதை பற்றி அதிகம் கவனத்தில் கொள்வதில்லை, கவலையும் படவில்லை. ஆனால் சமீப காலமாக தான் அவள் கூறுவதில் உண்மை விஸ்வரூபம் எடுத்து என் முன்னின்று நையாண்டி செய்கிறது. எனக்குள்ளே பல கேள்விகளை நிரப்புகிறது. என் தம்பியை விடுங்கள், எட்ட நின்று வேடிக்கை பார்த்த சொந்தங்கள் அனைத்தும் இன்று கிட்ட நெருங்கி வந்து ஒட்டி உறவாடி என் சொத்துக்காக தானே. இத்தனை வருடங்கள் யாருக்காக உழைத்தேன்? யாருக்காக பணம் சம்பாதித்தேன்? யாருக்காக நகர் மத்தியில் 2000 சதுர அடியில் மனை வாங்கினேன்? அதில் 1000 சதுர அடி வீடு கட்டினேன். எனக்குள்ளே எழுந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமல் யாருமற்ற பாலைவனத்தில் அலைவது போல் உணர்கின்றேன். என் பின்னே என்னை தொடர்ந்து வருபவர்கள் எல்லாம் எனக்காக வரவில்லை, என் பாசத்துக்காகவும் நேசத்துக்காகவும் வரவில்லை. என் ஆன்மாவுக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பதற்காக தான் பின் தொடரவில்லை. என் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கும் சொத்தின் மதிப்பு அதுதான், அதேதான். 1 கோடி மதிப்புள்ள வீட்டின் உரிமையாளன் என்ற பிம்பம் தான் எனக்கான மதிப்பை அதிகரித்து என்னை தேடி வர செய்கிறது. இத்தனை எண்ணங்களுக்கும் எனக்குள் ஒரே நேரத்தில் உருப்பெற்று கரை உடைந்த வெள்ளமாய் பிரவாகம் எடுத்து அவளிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தது. எனக்கு ஒரு யோசனை, ரொம்ப லேட் ஆவருது. நாள் கணக்கு மாத கணக்கெல்லாம் கிடையாது, ஆண்டு கணக்கான லேட்டு, காலம் கடந்து ஞானம் கூட சொல்லலாம் என்று கூறிய சில நொடிகள் நிறுத்தினேன். என்ன என்று எந்தவித உணர்ச்சியையும் வெளிப்படுத்தாமல் கேட்டாள். நாம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டுனதுக்கு பதிலா அந்த பணத்தை உலகத்துக்கு சுத்தி பார்க்கறதுக்கு செலவு பண்ணியிருக்கலாமே. இப்பதான் யோசித்து பார்க்கிறேன். இந்த பூமியில வாழ்ந்ததுக்கு அடையாளமா சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்கலாமோன்னு கூட தோணுது. ஏன் அப்படி சொல்றீங்க? இல்ல, நமக்கு பிறகு அந்த வீட்டை ஆள்றதுக்கு நம்ம வாரிசுன்னு யார் இருக்கா? எவனோ ஒருத்தன் அனுபவிக்கிறதுக்கு நாம ஏன் கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டியிருக்கணும்னு. ஏன் உங்க தம்பி தானே அந்த சொத்தை அனுபவிக்க போறாரு? ஆமா, பெரிய தம்பி. நம்ம கஷ்டப்பட்டப்ப அவன் நமக்கு உதவி செஞ்சானா? நம்மள நினைச்சு கூட பார்க்கல, எட்டி கூட பார்க்கல. சொந்த பந்தங்களை விடு, அவங்க கையில 4 பணம் இருந்தா பச மாதிரி ஒட்டிக்குவாங்க, இல்லாட்டி மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவன் என் கூட பிறந்த பொறப்பு, ஒரே ரத்தம். அவனும் நம்மள உதாசீனப்படுத்தினது தான் என்ன ரொம்ப புண்ணாக்கிடுச்சு என்று சொல்லும் போதே என கண்களில் நீர் நிறைந்து கண்ணங்கள் வழிய தயாராய் நின்றன.
அவள் அதை பார்த்து விடக்கூடாது என்பதற்காக கண்களில் தூசி விழுந்தது போல் துடைத்து கொண்டேன். எப்படி இருந்தாலும் நடுங்கும் குரல் என்னை காட்டி கொடுத்திருக்கும். ஆனாலும் அவள் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். எப்போதும் இது போன்ற சமயங்களில் உன்னிப்பாக என்னுடைய நடவடிக்கையை கவனித்து ஆறுதல் கூறுபவள் இன்று ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? அவளை புரிந்து கொள்ள முடியவில்லை. ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்தா நம்ம சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்கலன்னு தோணுது. அவ்வளோ செலவு செஞ்சும் குழந்தை பிறக்கலன்னு தெரிஞ்சதுமே ஏதாவது ஒரு ஆசிரமத்துல குழந்தைய தத்தெடுத்திருக்கலாம். நீ தான் ஒத்து வரமாட்டேட்ட. அப்படி செஞ்சிருந்தா இன்னைக்கு யாரையும் நம்ப வேண்டியதில்லை. நமக்குன்னு ஒரு புள்ள, நம்ம சுக துக்கங்கள்னு பங்கெடுக்கிறது ஒரு வாரிசு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் ஒரு ஜீவன். அன்னைக்கு நாம தத்தெடுத்திருந்தா இன்னைக்கு வளர்ந்து பெருசாகி நமக்கு தோழனா இல்ல தோழி ஆகியிருப்பா. யாரை நம்புறது, யாரையும் நம்ப கூடாதுன்னு இன்னைக்கு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவள் பதில் எதுவும் பேசாமல் இருப்பது எனக்குள் பல கற்பனைகளை உருவாக்கியது. அவள் ஆழ்மனதை சிதைத்து விட்டேனோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. கடந்த காலத்தை நினைவுபடுத்தி கஷ்டப்படுத்தி விட்டதால் தான் எதையும் பேச முடியாமல் மௌனமாக வருகிறாளா? இப்போது தவியாய் தவித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் நீதான் என்று குற்றவாளி ஆக்கியதால் அவள் மனம் வேதனைப்பட்டு மௌனமாக அழுகிறாளா? பொது இடம் என்பதால் குரலை வெளிப்படுத்தவில்லையா? அழட்டும், என்ன 2 நாட்களாக தவிக்க விட்டு சென்றவள் தானே இவள். கல்யாணமான புதிதில் அடிக்கடி தாய் வீடு சென்று விடுவாள். அதன் பிறகு எங்களுக்குள் அந்யோன்யம் மிகுந்த பிறகு அது குறைந்து விட்டது. கடந்த 20 வருடங்களாக நாங்கள் பிரிந்ததே இல்லை. உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாம் கேலி கூட செய்திருக்கிறார்கள். நாங்கள் இணை பிரியாமல் இருந்ததற்கு காரணம் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. தனிமையான சந்தர்ப்பத்தில் தான் சில கவலைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. நீளமான கத்தியை இதயத்தில் பாய்ச்சுவது போன்ற வேதனையை கொடுக்கிறது. சம கவலை சூழ்ந்த இருமனங்கள் அருகருகே இருக்கும் போது வார்த்தைகளில் கூட வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. உணர்வுகள் மூலம் என்ன பரிமாற்றம் செய்து கொண்டாலே வேதனைகள் பாதியாக குறைகின்றது. நான் ஆரம்பத்தில் கேட்க நினைத்த கேள்விகள் இப்பொழுது சற்றென்று நினைவுக்கு வந்தது. மறப்பதற்கு முன் கேட்டு விட வேண்டும் என்று நான் அவசரமாக, 2 நாளா எங்கே போயிருந்த? முதல்ல உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் என்றேன். அவள் பதில் சொல்லவில்லை. நம்ம வீட்டுக்கு எல்லா சொந்தக்காரர்களும் வந்திருந்தாங்க தெரியுமா? எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெறுப்பாக இருந்துச்சு. எதுக்கு இத்தனை பேரு ஒன்னா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்கன்னு. அந்த கூட்டத்தில் ஒன்ன மட்டும் காணோம். நானும் தேடி தேடி பார்த்தேன். அப்படி எங்க தான் போயிருந்த? என்கிட்ட சொல்லாம அப்படி என்ன வேலை உனக்கு? அவளை தேட விட்டதில் எனக்கு கோபம் அதிகரித்திருந்தது. இவ்வளவு தூரம் கேட்ட பிறகும் அவள் இன்னும் பதில் சொல்லவில்லை. உன்கிட்ட நிறைய பேசணும்னு நினைச்சேன் தெரியுமா? மனசுக்குள்ள ஏதோ ஒரு இரும்பு குண்ட தின்ன வச்ச மாதிரி கனமா இருந்துச்சு. இந்த மாதிரி சமயங்கள்ல நாம் 2 பேரும் மனசு விட்டு பேசுவேமே, அதுக்காகத்தான் உன்னை தேடினேன். இன்னும் அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி தெரியல. முதல்ல உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
நீ மனசு கஷ்டப்படுவேன் தான் பேசாம இருந்தேன். இப்ப அந்த பாரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. நடுநெஞ்சு கனமா அழுத்தி வலி எடுக்குது. வீட்டுல அத்தனை பேரு கூடியிருந்தாலும் அவங்க கிட்ட இத பத்தி சொல்ல முடியல. சொல்ல போனா அவங்கள பார்க்க பார்க்க நெஞ்சு ரொம்ப கனமா வலிக்கிற மாதிரி இருக்குது. நீ மட்டும் பக்கத்துல இருந்திருந்தா உன்கிட்ட மனசு விட்டு பேசி இருந்தேனா இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை. எங்க போயிருந்த என்று நெஞ்சம் வலியை தாங்கிக் கொண்டு கேட்டபோது அவளிடமிருந்து பதில் வரவில்லை. எப்படி இவள் அழுத்தக்காரியாக மாறிப்போனாள்? காலம் போன கடைசியில் ஏன் இப்படி வதைக்கிறாள்? எப்போதும் நெஞ்சு வலி என்று சொன்னால் துடித்து போய் மார்பை தடவி கொடுப்பாள். தலையை மடியில் வைத்து ஆசுவாசப்படுத்துவாள். மனதை வேறு பக்கம் திருப்புவதற்கு இனிமையான கடந்த கால சம்பவங்களை நினைவுபடுத்துவாள். சற்று அமைதி திரும்பியவுடன் சுடுநீர் காய வைத்து கொடுப்பாள். ஆனால் இன்று அவள் எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் மிக அமைதியாக என் கூடவே நடந்து கொண்டிருக்கிறாள் என்றால் என்ன காரணமாக இருக்கும்? நெஞ்சு வலியை விட இந்த எண்ணம்தான் என்னை அதிக இம்சைப்படுத்தியது. வேகமாக திரும்பிய பக்கவாட்டில் பார்த்தேன். காற்றினுடைய விரைந்திருந்த பனியும் மினுமினுக்கும் நுண் தூசிகளையும் சுமந்து கொண்டிருந்த சூரிய ஒளியும் தான் கண்களுக்கு தெரிந்தன. எங்கே அவள்? இவ்வளவு நேரம் என்னுடன் கூட நடந்து கொண்டிருந்தவள் எப்படி காணாமல் போனாள்? இதய துடிப்பு வேகமாக அடிக்க சுற்றிலும் பார்த்தேன். எங்கேயும் காணோம். நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தவர்கள் என் நடவடிக்கையைக் கண்டு விலகி சென்றார்கள். வேண்டுமென்றே என்னிடம் கண்ணாமூச்சி ஆடுகிறாளா? கண்ணாமூச்சி ஆடுவதற்கு நாங்கள் என்ன சிறு குழந்தைகளா? எப்போது என்னை விட்டு விலகி சென்றாள்? பக்கத்தில் தான் எங்காவது சென்றிருப்பாள். தெரிந்தவர்கள் யாரையாவது பார்த்திருப்பாள். அவர்களுடன் பேசி கொண்டிருப்பாள். வட்ட வடிவமான அந்த பூங்கா முழுவதும் கண்களை ஓட விட்டேன். காணவில்லையே. அவள் என்ன கலர் சேலை அணிந்திருந்தாள்? அதை கூட பார்க்கவில்லை. அவளை பார்க்காமலே இவ்வளவு நேரம் நடந்து வந்தது என்னுடைய தவறுதான். அவளை காணாத துக்கம் எனக்குள் வெறுமையாக தோற்றுவித்தது. தனிமையான தீவுக்குள் திக்கு தெரியாமல் தடுமாறுவது போல் உணர்ந்தேன். இத்தனை பேர் நடந்து கொண்டிருக்கும் சாலையில் நான் மட்டும் அனாதையாக என் உடல் படும் பாட்டை வெளியே சொல்ல முடியாமல் தனித்து நிற்பது போல் இருந்தது. என் நேசத்துக்குரியவள், என் மனதை புரிந்து கொண்டவள், என்னுடனே நடந்து கொண்டிருந்தவள் திடீரென்று காணாமல் போனது நெஞ்சுக்குள் கவலை பந்தை நிரப்பி வைத்தது. என் வாழ்க்கையே விட்டே போய்விட்டது என்ற பிரமையை தோற்றுவித்தது. உலகமே நிலையில்லாமல் சுழலுவது போல் இருந்தது. உடல் சமநிலையில் இழந்து தடுமாறினேன். கொழு கொம்பை தவறவிட்ட கொடியைப் போல் காற்றில் அலைந்தேன். கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. நெஞ்சு வலி கடினமானதாக மாறி அதை பொறுக்க முடியாமல் இந்த இடத்தை விட்டு, இந்த சூழ்நிலையை விட்டு விலகி சென்றால் போதும் என்ற நினைப்பு மனம் முழுவதும் நிரம்பியது. என்னிடமிருந்து என்னை யாரோ பிரித்தெடுக்கிறார்கள். இத்தனை நாளும் எனக்குள் சேர்ந்து வைத்திருந்த பாரங்கள் எல்லாம் கணமற்ற இலவம் பஞ்சாக லேசாக போனது. அதைத் தொடர்ந்து கருப்பு மையை கரைத்து ஊற்றியது போன்ற இருட்டுகள் நுழைந்து சென்று கொண்டிருந்தேன். தூரத்தில் சிறு புள்ளியாக நட்சத்திரம் போன்ற ஒளி மினுக்கு என்னை அருகே அழைத்தது. அது மனைவியின் உணர்வை பிரதிபலிப்பதைப் போல் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. வெளிமனம் அவளாக இருக்காது என்று சந்தேகப்பட்டாலும் உள்மனம் அவள்தான் அங்கே இருக்கிறாள் என்று முற்றிலுமாக நம்பியது. நான் எங்கேயோ தேடிக் கொண்டிருந்தவள் இங்கேதான் இருக்கிறாள். அவள் அருகில் சென்று அந்த ஒளியுடன் ஒரு சேர கலந்து விட்டால் என் கவலைகள், உடல் நோவுகள் எல்லாம் முற்றிலும் இல்லாதாக உருமாறி அதை பற்றிய உணர்வு கூட ஏற்படாமல் ஏதுமற்ற வெளியாக மாறிவிடுவேன். அவளை நோக்கி, அந்த நட்சத்திர மினுக்கை நோக்கி இருள் சூழ்ந்த காற்றில்லாத வெளியில் நீந்தி கிடக்கின்றேன்.